படம் சூப்பராக இருந்துச்சு சார். ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் நான் ஏதோ நினச்சிட்டு டைம் பாஸ்க்காண்டி தான் இவங்க கூட வந்தேன். இவங்க ஊரில் எடுத்த படம் தான்.
எங்கள் ஊரில் ஒன்று
நான் மேரேஜ் பண்ணி இவங்க ஊருக்கு போயிட்டேன். நான் இவங்க ஊரில் எடுத்த படம். நான் ஏதோ சாதாரணமாக இருக்கும்னு நினச்சேன். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட சூப்பராகவே ஹிட் ஆகிருக்கு. ஃபேமிலியோட பார்க்க கதை சூப்பர்.
கதை நல்லா இருந்துச்சு. கதை நல்லா கோவில் கொடையில் ஒரு
கோயில் கூட ஊர்லனாலே திருநெல்வேலினாலே எப்போவுமே சாமி வழிபாடு அந்த பக்தி இதிலோட தானே கலாச்சாரத்தை பின்பற்றுற மாதிரி.
அந்த
அதனால படம் சூப்பராக இருக்குது. ஃபேமிலியோட பார்க்கலாம். இன்னைக்கு எல்லாருமே ஃபேமிலியோட போய் பார்க்க போகிறாங்க.
ஃபேமிலியோட பார்க்க வரலாம். எல்லாரும்
சூப்பராக இருக்குது.
எல்லாமே நல்லா இருக்கும்.
ஹீரோவும் ஹீரோயினும் ஆக்டிங் சூப்பராக இருக்குது. வில்லனும் அதுக்கு ஏற்றாப்புல எல்லாமே ஒரே இது ஃபினிஷிங்கில் கோயில் கொடையில டச்சப் கரெக்டாக கொண்டு வந்துட்டாங்க.
இந்த மாதிரி நல்ல படம் மக்கள் வரமாட்டாங்க திரும்ப.
மக்களை தான் அவங்களுக்கு எப்படின்னா ஆடணும் பாடணும் அந்த மாதிரியே போயிட்டுருக்காங்க. இது கண்டிப்பாக ஃபேமிலி படம் தான். இது கண்டிப்பாக வருவாங்க. இது எங்கள் ஊரில் இன்னைக்கு நல்லா இதாகுது.
விரும்புவாங்க, மக்கள் விரும்புவாங்க. அது
திருநெல்வேலியில் பொறுத்தவரை இந்த படம் கண்டிப்பாக இன்னைக்கு எல்லாருமே போவாங்க. சென்னைன்னொன்னே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஊர் சைடில் எங்கள் ஊர் லொக்கேஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
ஊர் லொக்கேஷன் சரி.
சூப்பராக அதை அப்படியே எக்ஸைட்மெண்ட்டாக அப்படியே காமிச்சிருக்காங்க. இப்போதைக்கு அதில் எடுத்தது ஃபுல்லாக எங்கள் ஊர் சரௌண்டிங் மட்டும் காமிச்சிருக்காங்க. என் ஸ்டார்டிங் மட்டும் திருநெல்வேலி அந்த கோயில் எல்லாமே சே சேர்த்து அந்த சாங்கில் முதல்ல கரெக்டாக அப்படியே திருநெல்வேலியில் உள்ளது தான் வந்திருக்கு.
அது மொத்தத்தில் திருநெல்வேலி உள்ள அங்கே உள்ள கலாச்சார வழக்கப்படி கலாச்சார வழக்கப்படி அங்கே உள்ள எடுத்தது அங்கே உள்ளது.
பெருமை தானே இது.
அதை பெ பெருமையாக தானே இருக்குது. ஊரை பற்றி நம்ம ஊரில் வச்சு ஒரு படம் எடுத்திருக்காங்க. படம் எடுத்து முத முதல்ல பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஊரில் ஒரு படம் படம் நல்லா இருக்கு. நினச்ச விட நம்ம ஷூட்டிங் படத்தில் நேராக பார்த்துருக்கோம். இப்போ அதுக்கு ஏற்றாப்புல இப்போ அதோட நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஆக்டிங்கில் எல்லாமே புது ஹீரோ புது ஹீரோ இருந்தால் அது எல்லாமே நல்லா நல்லா தான் பண்ணியிருக்காங்க. புது கதைக்களம் என்னென்னா ஒரு நம்ம கோவில் வழிபா வழிபாடு தான். ரொம்ப வருஷமாக கோயில் மூடி கிடந்த ஒரு கோவிலை ரெண்டாவது புதுசாக இது பண்ணி கோயில் கூட கொடுத்து இது பண்ணுதாங்க. அப்படின்னா கோயில் கூட கோயில் யாருமே அப்படி ரொம்ப நாள் போடாமல் அது எது கோயிலுக்குள்ளே பண்ண வேண்டியது பண்ணிகிட்டு இருந்தால் குடும்பம் அது எதுக்குள்ளே நான் நல்லா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இதை காட்டியிருக்காங்க. இது ஆ போர் அடிக்காமல் படம் நல்லா போகுதுண்ணா. படம் நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம் எல்லாருமே.
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. பட் என்னென்னா ஒரு வில்லேஜ் ஸ்டோரி, இன்னொன்று வந்து ஒரு ஃபேமிலியோட இதில் இருக்கிற அந்த கடவுள் அதோட கதையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி படம் சூப்பராக இருக்குது, நல்லா பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், பெஸ்ட்டு தான். மெயின் வந்து ஃபேமிலியோட குலதெய்வம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்கணும். எடுப்பாங்க ப்ரோ. போர்லாம் அந்த அளவுக்கு எதுவும்லாம் இல்லை ப்ரோ. பார்க்குறவங்க அந்த கதையை பார்த்து தெரியுது தான், கதையை புரியணும். பட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு இதுலேயே நல்லா பார்த்துலாம். ஃபஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் கிளியராக போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் ரொம்ப எப்படி மீன் சொல்கிறேன்னா நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக போகுது. லேகு அந்த மாதிரி எதுவும் வராது. நல்லா இருக்குது படம். ஃபைட் சீன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க. இதுமாதிரி கேமரா இதுவும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸ்கிரிப்ட்ஸ் நல்லா இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப்க்கும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ஸ்டோரி நல்லா விறுவிறுன்னு போயிட்டுருக்கு. மேக்ஸிமம் பார்க்குறேன்னு சொன்னால் ஃபேமிலி ஆடியன்ஸு, அதேமாதிரி இந்த கடவுளோட விஷயத்தை பார்க்குறவங்க அவங்களாம் நல்லா பார்க்கலாம்.
ஓகே, படம் சூப்பராக இருந்தது. ஆல்ரெடி சொன்னது தான். பாப்பா என்ஜாய் பண்ணி பார்த்தா. ஆஹ் வந்து நல்லா பிஜிஎம்லாம் ஓகே, சூப்பராக இருந்தது. ஆஹ் சாமியா அந்த சாமி வர்றது ஆஹ் அதெல்லாம் வந்து இப்போ உள்ள கதையிலலாம் இல்லைல்ல. அந்த சாமி வர்றதே உண்மையிலே நேச்சுரலாக இருந்தது. எல்லாம் வில்லேஜில் தானே பார்ப்பாங்க. ஸோ ஓகே, பார்க்குற ஃபேமிலியாக பார்க்கலாம், சூப்பராக இருந்தது.
ஆ சாமியை நம்பிக்கை இல்லாதவங்க பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஆ பிடிக்கும், நல்லா கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா இது வந்து கிறிஸ்டின் மட்டும் இல்லாமல் இதில் வந்து நிறையா சாமியும் கொண்டு வராங்கல்ல, அதனால எல்லாரும் பார்க்குற மாதிரி இருந்தது. மியூசிக் பிஜிஎம்லாம் சூப்பராக இருந்தது.
படம் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்தது. நல்லா கடை சூப்பராக இருக்கா. நல்லா அந்த தெய்வ இதை வச்சு இது பண்ணி எடுத்திருக்காங்க. ஆனால் அது ஹீரோ வந்து கொஞ்சம் அமைதியாக இதாக வந்து கடைசியாக அந்த இதை கொண்டு வந்திருக்காரு, நல்லா கொண்டு வந்திருக்காரு அவர். ஆ பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்காரு. ஆனால் கடை அந்த அமைதியாக வந்ததுக்கு கடைசியாக அந்த ஒரு இதை கொண்டு வந்து கிளைமேக்ஸில் போர் அடிக்காமல் இருக்கும், நல்லா இருக்கும். ஆ மியூசிக் நான் படத்துக்கு ஏற்ற மாதிரி மியூசிக் நல்லா அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஆ குடும்பத்தோடு தான் குடும்பத்தோடு தான் வந்து பார்த்துருக்கோம். நல்லாயிருக்கு படம், சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. குலதெய்வத்தை எப்படி வழிபட்டு வரணும் அது மாதிரி நல்லபடியாக நடந்துச்சு. நாங்கள் அப்படி தான் நடத்துவோம், அதே மாதிரியே இருந்துச்சு. என்னங்களா? ஆ காமெடி எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆ சூப்பராக இருந்துச்சு. பாட்டு எல்லாமே நல்லா இருந்துச்சு.
படம் வந்து இது வந்து ஒரு குலதெய்வத்தை மறக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு படம். நல்ல ஒரு மெசேஜ் சொல்லக்கூடிய படம். வருஷத்தில் ஒரு வாட்டி போய் திருவிழாவையும் பார்க்கணும், அதில் நம்ம சொந்த பந்தங்களையும் பார்க்கணுன்றத மறக்கக்கூடாதுன்றது சொல்ல வராங்க இந்த படம். ஆ அவங்க ஆக்டிங் நல்லாயிருக்கு. ஃபேமிலி ஓரியன்ட் படம் தான், நல்லாயிருக்கு. மியூசிக்கும் நல்லா தான் இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃபும் நல்லாயிருக்கு, செகண்ட் ஹாஃபும் நல்லாயிருக்கு. எதுவுமே வந்து ஒரு போர் அடிச்சதுன்னு சொல்ல முடியாது, நல்லாயிருக்கு.